MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு திரைப்பாடல் உருவான சுவாரஸ்ய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஏழு ஸ்வரங்களுக்குள் மீட்டிய பாடலில் ஈட்டிய தேசிய விருது. ஆம், வாணியம்மா பாடிய பாடல் குறித்த ஒரு சுவாரஸ்ய பதிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த இயக்குனர் கே பாலச்சந்தரின் வெற்றி படமான அபூர்வ ராகங்கள் படப்பிடிப்பு தளத்தில் நடந்த சுவாரஸ்ய சம்பாஷணை பற்றி இப்போது பார்க்கலாம். அபூர்வ ராகங்கள் படப்பிடிப்பு தளத்தில் பாடலுக்கான கலந்துரையாடலில் மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதனிடம் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் பேசிக்கொண்டிருந்தார். படப்பிடிப்பு தளத்தில் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்த அந்த படத்தின் நாயகனான கமல்ஹாசனும் உடன் இருந்தார்.
பாடலுக்கான ஒத்திகைக்கு போகலாமா
என்று பாலச்சந்தர் கேட்க கையை பிசைந்து கொண்டிருந்த எம் எஸ் வி
நாளைக்கு வைத்துக் கொள்ளலாமா
என்று கேட்டார். அந்த தயக்கத்திற்கு காரணம் பாடல் வரிகள் இன்னும் வராததுதான். கவிஞர் கண்ணதாசன் அவர்களிடமிருந்து பாடல் வரிகள் இன்னும் வராததுதான் என்று அறிந்த பாலச்சந்தர் கோபத்தில் சிவந்தார்.
என்ன பண்ண சொல்றீங்க? பெரிய கவிஞர் என்பதற்காக எத்தனை நாள் காத்திருப்பது
என்று சத்தமிட பாலச்சந்தரை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சாந்தப்படுத்த முயன்றார். மேல்தளத்தில்தான் கவிஞர் இருக்கிறார் என்றும் தாங்கள் சென்று பார்த்தபோது அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்றும் பாலச்சந்தரிடம் கமல்ஹாசனும் திரைக்கதையாசிரியர் அனந்துவும் சொன்னார்கள்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. அப்ப ஷூட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு நானும் தூங்க போகட்டுமா
என்று கோபத்தில் வெடித்தார் கே பாலச்சந்தர். அரை தூக்கத்தில் இருந்த கண்ணதாசனும் அவர் கூறியதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தார். பின் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் சென்றுவிட ஒரு மணி நேரம் சென்றது.
எழுந்துட்டாரான்னு பாருங்க ஐயா, எதையாவது எழுதி கொடுக்க சொல்லுங்க ஐயா. எல்லாத்தையும் நானா எழுத முடியும், வந்தா எழுத மாட்டேனா
என்று நொந்து கொண்டார் கே பாலச்சந்தர். கவிஞரை காணச் சென்றவர்களுக்கு அவரை காணவில்லை என்ற அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. கவிஞரின் உதவியாளரிடம் கேட்டதற்கு பாடல்களை எழுதி கொடுத்துவிட்டு சென்று விட்டார் என்ற பதில் கிடைத்தது. கவிஞர் எப்போது எந்த வழியாக சென்றார் என்று யாருக்குமே தெரியவில்லை.
அனந்து, அவர் ஏதோ எழுதி வச்சிருக்கிறாரா, என்னத்தை எழுதி வச்சாரோ தெரியலையே அடடடடா
என்று எரிச்சலுடன் கூறினார் பாலச்சந்தர்.
கவிஞரின் உதவியாளர் ஒருவரும்,
ஐயா இருபது முப்பது சரணங்கள் இருக்குது, உங்களுக்கு பிடித்த சரணத்தை தேர்ந்தெடுக்க சொல்லி கவிஞர் போயிட்டாங்க, நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்தால் இசையமைத்து ஒளிப்பதிவு செய்து விடலாம் என்று சொல்ல,
காகிதத்தில் கவிதையாக படர்ந்திருந்த கவிஞரின் வரிகளை பார்த்த அனைவரும் அசந்து போனார்கள். ஏழு வகையான பாடல்களை எழுதி வைத்திருந்தார் கவியரசு கண்ணதாசன். எதை விடுப்பது எதை எடுப்பது என்கிற குழப்பத்தில் கண்கலங்கி நின்ற அனைவருக்கும் அந்த மகிழ்ச்சியில் இருந்து திரும்ப ரொம்ப நேரமானது. அப்படி கண்ணதாசன் எழுதிய ஏழு பாடல்களில் ஒரு பாடல்தான் அபூர்வ ராகங்கள் படத்தில் வாணி ஜெயராம் பாடிய ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இதய சுரங்கத்துள் எத்தனை கேள்வி, காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம், வெறும் கற்பனை சந்தோஷத்தில் அவனது கவனம் என்ற பாடல். இந்த பாடலுக்காகத்தான் சிறந்த பாடகி என்ற தேசிய விருதும் கிடைக்கப்பெற்றார் வாணி ஜெயராம். ஏழு ஸ்வரங்களுக்குள் கோடிக்கணக்கான பாடல்கள் எழுதுவது போல உள்ளங்கை அகலமுள்ள இதயத்திலிருந்து இந்த உலகத்தையே மறைத்துவிடும் மறந்து விடுகின்ற எத்தனை கேள்விகள் எழுகின்றன. மேலும் ஆரம்பத்தில் பிறப்பும் உன் கையில் இல்லை என்றும் அடுத்தடுத்த நடப்பும் உன் கையில் இல்லை, பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம், அதில் பயணம் நடைத்துவிடு மறைந்திடும் பாவம். நேயர்களே, எத்தனை ஆழமான தத்துவார்த்தமான வரிகள் பார்த்தீர்களா? உள் உங்களுக்கு சோர்வு வருகின்ற போது இந்த பாடலை ஒருமுறை கேளுங்கள். உங்கள் சோர்வு இருந்த இடம் தெரியாமல் பறந்துவிடும். குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவாகிவிடும். தெளிவான மனதில் நாளைய பொழுது குறித்த தயக்கமோ மயக்கமோ இருக்காது. ஏழு ஸ்வரங்களுக்குள் பாடலை கேட்க கிளம்பி விட்டீர்கள் தானே நேயர்களை. அடுத்த சுவாரஸ்ய திரைப்பாடல் பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.